கன்னிராசி அன்பர்களே, உத்தர நட்சத்திரத்துல இரண்டு மூன்று நான்கு பாதம், அஸ்த நட்சத்திரத்துல நான்கு பாதம், சித்திர நட்சத்திரத்துல முதல் இரண்டு பாதத்தை கொண்ட உங்களுக்கு பிரயாணங்கள் கூடக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். இன்றைய தினத்துல நிறைய பிரயாணங்கள், சிறு பிரயாணம் பண்ணி காரியத்தை சாதிக்கிறதுக்கு உண்டான வல்லமைகள் பெற முடியும். சகோதர சகோதரருக்கு தேவையான சில பொருட்கள் உதவி செய்யறதுக்கு உண்டான அற்புதமான நாள். குழந்தைகளுக்கு பரீட்சை எழுதுறமா இருக்கலாம், நல்ல மார்க் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் மேன்மேலும் படிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். மருத்துவர்களுக்கு நல்ல அற்புதம் தரக்கூடிய நாளாகவும் திடீர் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய நாளாகவும் இருக்கும். மேலும் ஆடிட்டிங் சம்பந்தமாக, வழக்குகள் சம்பந்தமா இருக்கிற வாழ்க்கெல்லாம் வெற்றி கொள்ளக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. பெண்களுக்கு வீட்டிலிருந்தே தொழில் புரியணும்னு நினைக்கிறவாளுக்கு நண்பர்கள் மூலமான உதவிகள் பெற முடியும். இன்றைய தினத்துல வருமானங்கள் கூடி வரும், பிரயாணங்களும் உண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஏழு, நிறம் மஞ்சள். வழிபாட்டுக்குண்டான தெய்வம் குரு வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு, வெற்றியை தரும் வழிபாடு.